ராணி, இதுல ஐயாயிரம் ரூபாய் இருக்கு, வச்சுக்க.
Five thousand? என் ரேட்டே ஐநூறு ரூபாய் தான் சார்.
பரவாயில்ல, வச்சுக்க.
என் சதையை விட என் கதை ரொம்ப காஸ்ட்லி போல இருக்கே. Okay, thank you, bye.
Bye.
Director sir, மூலக்கதை யார் பேர்ல போடுவீங்க?
ம், நிச்சயமா உன் பேர்ல தான்.
நோ சார், என் பேர்ல போடாதீங்க. சினிமாவா எடுத்தா ஒரு டிக்கெட் அனுப்புங்க. ஏன்னா என் கதையும் காவியமா திரையில வருதே.
இது இது இதை விட பெரிய சைஸ் இந்தியாவிலே இல்லம்மா. ஆமா, பாடி யாருக்கு?
எனக்குதான்.
உனக்கா?
என்னது?
இல்லம்மா, உன் சைஸுக்கு பாடி இல்லைன்னு சொன்னேம்மா. இன்னொரு அஞ்சாறு வருஷம் கழிச்சு தான் போட்டுக்க. இப்பயே அவசரப்படுறேன்.
சதா போயா.
சே, இதுவும் வாங்கலையா? இன்னைக்கு என்ன வியாபாரம் இப்படி மப்பு மந்தாரமா இருக்கு? மாணிக்கம், கராக்கி வருது கவனி.
பாடி இருக்கா? இது என்ன சவக்கடைங்க பாடி கேக்குற?
அட பிரேசரி கேட்டேன்.
பின்ன இங்க போண்டாவா விக்கிறான்?
ஐயா எனக்கு
ஆமா, யாருக்கு? போடி, அட போடா போடி. இந்த அங்கையெல்லாம் கை வைக்காத, ஒரு மாதிரி ஆகுது. ஆமா, உன் சைஸ் என்ன?
முப்பத்தி ரெண்டு முப்பத்தி நாலு.
இதுல ஒண்ணு அதுல ஒண்ணா?
இல்ல ஒன்லி ரெண்டு.
அப்படி யாருக்குமே வராதுடா. இந்த இந்த இதுல துப்பு. எப்பவுமே வாயில இருக்கிறத முழுங்கிடணும், முழுங்கிரு.
இந்த காலத்து பசங்க ரொம்ப சீப்பா போயிட்டானுங்க. மாணிக்கம், இந்த கிராக்கிங் கவனி.
யாருக்கு என்ன வேணும்?
ஏதாவது கொடுப்பா.
ஏதாவது கொடுக்கவா? ஏன்னா இவர் இதுக்கு வந்தவர், இவனுக்கு இப்படி ஒரு கிராக்கியா? ஏற்கனவே ஆளு வீக்கு. சரி, தலையெழுத்தை யாரும் மாத்த முடியும்? இந்தாங்க, இதுக்கு போஸ் எல்லாம் கொடுக்க வேண்டிய தேவையில்லை. கையை பிடிச்சு கூப்பிட்டாலே எங்க வேணாலும் வருவான், கூட்டு போங்க.
அவரை திட்டாதீங்க, என் மனசு புண்படுது.
மனசு புண்படுதா? அப்புறம் பாடி எங்க மாட்டுவா? கழுத போவா.
சரி வர்றது.
ஐயா, அவன் அவன் பத்தொன்பது கலைவன், அவன் வெறும் ஒன்பது கலையனா.
Taxi, taxi. அட என்ன இது, எப்ப நான் டாக்ஸியை கூப்பிட்டாலும் நீங்களே வரீங்க?
சாரி மேடம், நான் வர நேரத்துல தான் நீங்க டாக்ஸியை கூப்பிடுறீங்க.
Oh, it's all right.
பரவாயில்ல, உட்காருங்க.
டிரைவர், முன்னாடி பார்த்து ஓட்டுங்க.
முன்னாடி பார்த்து தான் ஓட்டுறேன் மேடம்.
ஓ தெரியுதே, முன்னாடி இருக்கிற கண்ணாடியில பின்னாடி உட்கார்ந்து இருக்கிற என்ன பார்த்து தான் ஓட்டுறீங்கன்னு நல்லா தெரியுது.
அது அது வந்து
இது உங்க சொந்த வண்டியா?
இல்ல மேடம், சம்பளத்துக்கு ஓட்டுறேன்.
ஆமா, உங்களுக்கு ஒரு நாளைக்கு எவ்வளவு வருமானம் வரும்?
நிக்காம வண்டி ஓடுனா பதினஞ்சு ரூபா கிடைக்கும்.
பதினஞ்சு ரூபாவா? நான் காலையில ஹோட்டல் ரூமை விட்டு வெளியில வர்றப்ப ரூம் பாய்ஸ்க்கு கொடுக்கிற டிப்ஸே இருபத்தஞ்சு ரூபாய், அதுக்கே பத்து ரூபாய் குறையுது.
அது அது வந்து மேடம்.
ஆமா, உங்க பேர் என்ன?
கண்ணன்.
அந்த காலத்துல மகாபாரதத்துல அந்த கண்ணன் தேர் ஓட்டினா, இப்போ இந்த கண்ணை கார் ஓட்டுறீங்க.
சாரி மேடம், டாக்ஸி ஓட்டுறேன்.
ஐயோ, ராணி அக்கா வந்துட்டாங்க.
சிவ பூஜையில சிறுத்தை.
நான் வந்து அவங்க வந்து இல்ல இவங்க வந்து.
You scoundrel! Get out! இழுத்து மூடி துணிய. மார்பு சேலை விலகி இருக்கிறது கூட தெரியாம ஒரு பொண்ணு தன்னை மறந்து இருக்கான்னா, ஒண்ணு அவ ஏற்கனவே கெட்டவளா இருக்கணும், இல்ல சீக்கிரமே கெட துடிக்கிறவளா இருக்கணும். என்னடி அப்படி பாக்குற? ஏன் நீ மட்டும் அப்படி இல்லையான் தானே என்ன கேட்க நினைக்கிற? என்ன விடுடி, என் உடலும் மரத்து போச்சு, என் உயிரும் வெறுத்து போச்சு. நடப்பணமா தாண்டி நான் இப்ப காலத்தை தள்ளிக்கிட்டு இருக்கேன்.
இப்ப நான் என்ன தப்பு பண்ணிட்டேன்? வந்ததும் வராதுமா என்ன அடிக்கிற, என்ன திட்டுற.
என்ன தப்பு செஞ்ச நான் கேக்குறேன்? கால் விளங்காத என் குழந்தைக்கு உன்னை காவலா வச்சேன். உன்னை பாதுகாக்க இப்ப நான் யாரடி காவலா வைப்பேன்?
ஏம்மா ராணி, குழந்தைய ஒண்ணு விட்டு ஒரு நாள் அழைச்சிட்டு வந்து ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத விட இங்கேயே நர்சிங் ஹோம்லயே சேர்த்துட்டீங்கன்னா அப்பப்போ வைத்தியம் செய்யறதுக்கு எங்களுக்கும் சௌகரியமா இருக்கும். சில சமயம் எக்ஸசைஸ் செய்ய வைக்கிறது மூலமாவும் ஏதாவது இம்ப்ரூவ்மெண்ட் தெரியுதான்னு பார்க்கலாம். வேணும்னா நீங்க யாராவது ஒருத்தர் குழந்தைக்கு துணையா இங்கேயே இருக்கலாம். என்ன சொல்ற?
ஆமா, அதுதான் கரெக்ட். என் குழந்தைக்கும் உனக்கும் பாதுகாப்பான ஒரே இடம் அந்த நர்சிங் ஹோம் தான்.
Congratulations Rajan, you been promoted as inspector.
Thank you sir.
ஆமா, ஒரு பெரிய பணக்கார வீட்டு பையனா இருந்தும் போலீஸ் டிபார்ட்மெண்ட்ல சேரணும்னு எப்படி தோணுச்சு?
இந்த இன்ட்ரெஸ்ட் எனக்கு இப்ப நேத்து வந்தது இல்ல சார். நான் படிக்கிற காலத்துல இருந்தே கடமை தவறாத ஒரு நல்ல போலீஸ் அதிகாரியா வரணும்னு என் உள்ளத்துல ஒரு பெரிய லட்சியமே உண்டு sir.
Very good, I appreciate you. Prostitution விஷயத்துல நாம ரொம்ப ஸ்ட்ரிக்டா இருக்கணும். Take all appropriate actions, okay?
Yes sir.
Hmm good officer.
என்னடி சமையல் பண்ணாம காலை நீட்டி உட்கார்ந்துருக்கிற?
ஆமா, காலை நீட்டி உட்காராம கழட்டி போட்டுட்டா உட்கார முடியும்.
சோறு பொங்கலையாடி?
ஆமாங்க, வெறும் பானை அடுப்புல வச்சா சோறு ஆயிடுமாக்கும்.
ஆ, இப்ப பெரிய மந்திரவாதி மக வெறும் மனையில அப்படி சோறு பொங்கிடுவா. ஏண்டி சமையல் பண்ண அரிசி பருப்பு இல்லையா?
நேத்து வரைக்கும் இருந்தது.
உப்பு புளி மிளகாத்த நல்லெண்ணெய் கடலை என்ன?
நேத்து வரைக்கும் இருந்தது. நேத்து வரைக்கும் இருந்தது.
ஏண்டி எனக்கு என்ன மூளை இல்லைன்னு நினைச்சியா?
நேத்து வரைக்கும் இருந்தது.
அடியா,
அதுக்கு இல்லைங்க, நீங்க தானே எதையுமே இல்லைன்னு சொல்லாத அப்படின்னா தரித்திரம் வரும்னு, அதனாலதான் இப்படி சொன்னேன்.
அதுவும் சரிதான். என்ன என்னடி பண்ண சொல்ற? நான் வேலை செய்யற கடையில பாடியும் விக்கல, பணமும் வரல. ஆனா வேற வேலைக்கு போலாம்னா அதுவும் கிடைக்கல.
என்னமோ போங்க, உங்க அண்ணன் பசுபதி கிட்ட.
நிறுத்திடி, எங்க அண்ணன் பசுபதினு சொல்லாத, பொம்பளை புரோக்கர் பசுபதினு சொல்லு.
அது சரி, அவரும் தான் உங்களை வருந்தி வருந்தி கூப்பிடுறாரு, நீங்க தான் கூட போய் இருக்க மாட்டேங்கிறீங்க. ஏதோ இல்லாமைக்கு ஒரு இருநூறு முன்னூறு வாங்கிட்டு வரக்கூடாதா?
அவங்கிட்ட பணம் வாங்கி சாப்பிடறதை விட நம்ம வீட்டுக்கு பின்பக்கமா போய் அங்க இருக்கிற வைக்கல திங்கலாம்.
என்னங்க?
எங்க நீ வைக்கல திங்க கிளம்பிட்டியா? ஒண்ணு சொல்லிடக்கூடாத, உடனே புறப்பட்டுருவே. அது வீட்டுக்கார மாட்டுக்கு வாங்கி போட்டுக்காண்டி நீ போய் எடுத்தேன்னா மாடு இடிச்சே செத்துருவ. அது வேற இடிக்கணுமா?
வாராணி, ஓகர் ஓகர் ஓகர்,
Yes, inspector Rajan speaking here. ஆ சொல்லுங்க. ஆ ஐ சே. ஆ எந்த ஹோட்டல்? ஹோட்டல் ரோமியோவா?
நீ ஒரு கிளாஸ் குடி,
நோ, எனக்கு வேண்டாம்,
சும்மா குடி.
எனக்கு பழக்கம் இல்ல.
இந்த லைன்ல நின்று பழக்கம் இல்லைன்னு சொல்ற. பணம் நான் தரேன், நான் சொன்னா குடிக்கணும். இந்த கொடி சும்மா குடி.
Stop there. Two nought seven. Yes sir.
Sir, என்ன மன்னிச்சிடுங்க சார், தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிடுங்க. இந்த ஒரு தடவை என்ன மன்னிச்சிடுங்க சார், தெரியாம செஞ்சுட்டேன். என்ன அரெஸ்ட் பண்ணாதீங்க சார், என்ன கைது பண்ணாதீங்க சார், என் வாழ்க்கையே வீணா போயிடும். என்ன நம்பி ஒரு ஜீவன் இருக்கு சார். சார் என்ன விட்டுடுங்க சார், பிளீஸ் என்ன விட்டுடுங்க சார், விட்டுடுங்க.
மரியாதை சொல்ல கேட்க மாட்டேன். தப்பு செய்யறது மன்னிப்பு வைக்கிறது. டூ not seven அழைச்சிட்டு வா உங்களை.
எனவே கோட்டார் முன் மன்னிப்பு கேட்பதோடு முன்னூறு ரூபாய் அபராதம் செலுத்தியதும் விடுதலை செய்யுமாறு தீர்ப்பு கூறுகிறேன்.
ஏம்மா அபராத தொகை முன்னூறு ரூபாய இப்ப கட்டுறியா?
இல்லைங்க,
இல்லைன்னா பணம் கட்டுற வரைக்கும் அப்படி உட்கார்.
ஐயா, ராணிக்காக முன்னூறு ரூபாய நான் கட்டுறேன்.
எனக்காக நீங்க பணம் கட்டுறதுக்கு ரொம்ப thanks. Please எங்க வீட்டுக்கு வாங்க, பணத்தை திருப்பி தந்துடுறேன்.
பரவாயில்ல, உங்ககிட்ட எப்ப நான் திருப்பி வாங்கணுமோ அப்போ வாங்கிக்கிறேன். ஆ, நீ வீட்டுக்கு தானே போற? வா, டாக்ஸியில டிராப் பண்றேன். கமா.